அனைவருக்கும் வணக்கம். நீண்ட இடைவெளிக்கு பிறகு வந்து பாஜக வந்து டெல்லி வந்து ஆட்சி செய்ய போகுதுங்க. அதிக எண்ணிக்கையில் அவங்க வென்றிருக்காங்க, வாழ்த்துவோம். அதே நேரத்தில் பிரதமர் அவர்கள் ஒரு செய்தி சொல்லியிருக்கிறார். டெல்லி வளர்ச்சி, அதாவது அனைத்து துறைகளுடைய வளர்ச்சிக்கும் நாம் வந்து அதிகமாக பாடுபடணும் அப்படின்னு சொல்லிட்டாரு. அந்த வரவேற்போம், அந்த பேச்சையை நம்ம வரவேற்போம். அடுத்தது வந்து நீங்கள் சுப்ரீம் கோர்ட்டு போனீங்கன்னா, ட்ரெயினில் போனீங்கன்னா அதுக்கு முன்னாடி ஒரு ஸ்டேஷன் வரும், யமுனை பேங்க்னு ஒரு ஸ்டேஷன் வரும். அதுக்கு முன்னாடியே இந்த யானை வரும் பின்னை மணி ஓசை வரும் முன்னேங்கிற போல் ஒரு துர்நாற்றம் வீசும் பாருங்க. அவ்வளோ மோசமான கூவத்தோட பத்து மடங்கு அதிகமாக இருக்கும். அவ்வளோ மோசமான ஒரு துர்நாற்றம் வீசுக்கும். அந்த துர் துர்நாற்றம் வீசியதை பார்த்த உடனே சரி யமுனை நதியினுடைய ஸ்டேஷன் வருது அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கலாம். அந்த அளவுக்கு மோசமான துர்நாற்றம் வீசக்கூடிய அந்த புனிதமான யமுனை நதியை வந்து சீர்திருத்தம் பண்ண செப்பனிடைய முதல்ல பிரதமர் அவர்கள் வந்து முனைப்பு காட்ட வேண்டும் என்பதை இந்த செய்தியில் நான் சொல்கிறேன். அடுத்தது இங்கே கிழக்கு ஈரோடு தேர்தலுடைய வெற்றியை பார்த்து விட்டோம், அது தெரிந்த ஒன்று தான். அதே நேரத்தில் வேட்பாளர் சீதாலட்சுமி வந்து பத்தொன்பதாயிரம் ஓட்டு வாங்கியிருக்காங்கிறது நான் பெரிய விஷயமாக கருதுகிறேன். காரணம்னா, கொஞ்சம் நெஞ்சமாடா பேசினேன் அப்படின்னு ஒரு டைலாக் பேசுவார் நம்மளுடைய வடிவேலு. அந்த அளவுக்கு இழிவான, மோசமான, அராஜகமான, அறிவு கட்ட பேச்சுகளை எல்லாம் பேசிய சீமானுக்காக இந்த ஓட்டு விழவில்லை என்பதுதான் நான் தெரிந்து கொண்ட விஷயமாக கருதுகிறேன். அந்த அம்மையாருக்காக வேணால் கொஞ்சம் ஓட்டு, இவ்வளோ ஓட்டு போட்டிருப்பாங்க. ஆனால் சீமானுக்காக கண்டிப்பாக போட்டிருக்க மாட்டார்கள் என்பதுதான் யதார்த்தமான உண்மையாக நான் கருதுகிறேன். அதே போல் அண்ணாமலை தம்பி கூட ஒரு வார்த்தையை சொல்லியிருக்கிறார். சீமானண்ணன் அந்த தேர்தல் பிரச்சாரத்தில் அதிகமாக பேசிவிட்டார், அதனால தான் வாக்கெல்லாம் கொஞ்சம் குறைஞ்சிருச்சு அப்படிங்கிற என்பதை பேசியிருப்பது உண்மையிலே யதார்த்தமான உண்மை. இவர் பேசிய பேச்சால் தான் இவ்வளவு ஓட்டு குறைந்து விட்டது என்பதை பார்க்கின்ற பொழுது எதிர்காலத்தில் வந்து சீமானுடைய கட்சி எப்படி இருக்கும், எங்கே போகுங்கிறதுலாம் ஒரு பெரிய கேள்விக்குறியாகவே இருந்து கொண்டு இருக்கிறது. இனிமேலாவது அவருடைய பேச்சு எப்படி இருக்கு என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். அதே நேரத்தில் மிக மிக மோசமான பேச்சுகளுக்கு கிடைக்கின்ற வாய்ப்பெல்லாம் எப்படி இருக்குங்கிறத இந்த கிழக்கு ஈரோட்டினுடைய தேர்தல் முடிவு வந்து நமக்கு தெரியப்படுத்துகிறது. நன்றி, வணக்கம்.